Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஷாயி துக்கடா எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை ரொம்ப சுலபமாகவும் டேஸ்டியாகவும் வீட்லேயே ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி செய்கிறதுக்காக இப்போ நம்ம ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கலாம். இதை ஸ்டவ்வில் வச்சுட்டு இதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை, அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சுகர் சிரப் தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். இது நல்லா சர்க்கரை எல்லாம் கரைஞ்சி வரணும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வர நேரத்தில் இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து கொடுத்துடலாம். இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதித்து வர ஆரம்பிக்கணும். கொதித்து வந்ததுலேருந்து ஸ்டவ் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்தோன்னா நமக்கு கரெக்டான சுகர் சிரப் கரெக்டான பதத்தில் கிடைக்கும். இது லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை வந்துட்டு ஒரு கம்பி பதம் கிட்ட வர ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இது கரெக்டான பதம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டால் போதும். இது அப்படியே ஆறிடட்டும். இப்போ நம்ம பிரெட் ஸ்லைஸ் எடுத்துக்கலாம். பிரெட் ஸ்லைஸ் எடுத்துகிட்டு இந்த ஓரங்களெல்லாம் முதல்ல நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு ப்ரெட் இதில் எடுத்துக்க போகிறோமோ அந்த அளவுக்கு ப்ரெட்டை நம்ம யூஸ் பண்ணி இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த ப்ரெட்ஸ் எல்லாம் எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு தான் பொரித்து எடுக்க போகிறோம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகி இருக்குது. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு இந்த ப்ரெட்டை போட்டு நல்லா கலர் மாறி வர அளவுக்கு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இது ரொம்ப மொறு மொறுன்னு பொரிக்கணும்னு அவசியம் கிடையாது. ப்ரெட்டை சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே நம்ம பொரித்து எடுத்துடலாம். அந்த அளவுக்கு இதுக்கு ஈஸியாக கலர் மாறி வந்துடும். இப்போ எல்லா ப்ரெட்டையும் இது போல் நான் பொரித்து எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இப்போ நம்ம சுகர் சிரப்பில் நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு இது அப்படியே கொஞ்சம் வெத வெதப்பான சூடில் இருக்கும்போது இல்லை சூடாக இருக்கும்போது இதை நம்ம அப்படியே சேர்த்துடலாம். இந்த ப்ரெட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு இதை நம்ம ரொம்ப நேரம் இதில் ஊற விடணும்னு அவசியம் கிடையாது. இதை போட்டுட்டு இது போல் ஒரு நிமிஷத்துலேயே எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றிடலாம். இந்த சுகர் சிரப் அப்படியே இந்த ப்ரெட்டில் நல்லா ஊறி நல்லா வந்து இந்த சிரப்பை அப்சர்வ் பண்ணும். இது போல் எடுத்து எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம்.
இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு அடிகனமான பாத்திரம் இல்லைன்னா பேன் வச்சுக்கலாம் ஸ்டவ்வில். இதில் இரநூறு எம்எல் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் திக்கான பால் அப்படியே சேர்த்துக்கலாம், தண்ணி சேர்க்காம. இந்த பால் நல்லா கொதித்து வர ஆரம்பிக்கட்டும். இந்த பால் கொதித்து வர ஆரம்பித்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு இந்த ஓரம் இருக்கிற ஏடெல்லாம் எடுத்து விட்டு விட்டு நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ நம்ம இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். பால் பவுடர் சேர்க்கறதுனால இந்த பால் சீக்கிரமாகவும் திக்காயிடும். அதனால் பால் கோவா கன்சிஸ்டன்சியில் கரெக்டான பதத்தில் நமக்கு வந்துடும். இந்த பால் பவுடர் கட்டிப்படாமல் இதை நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். இந்த பால் பவுடர்லாம் நல்லா கரைஞ்சி வரட்டும். கரைஞ்சி இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வருதுல்ல. இப்போ நான் இந்த ப்ரெட்டுக்காக ரெடி பண்ணி வச்சுருந்த சுகர் சிரப்பை தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சுகர் சிரப் ஆட் பண்ணலைன்னா சர்க்கரையை கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி இது போல் கலந்து கொடுத்துக்குங்க. இந்த பால் நல்லா கொதித்து மில்க் மெய்டு போல் நமக்கு நல்லா திக்காக இருக்கணும். நல்லா க்ரீமியாக இருந்தால் தான் நமக்கு இந்த ப்ரெட்டில் அப்ளை பண்ணி விட முடியும். இப்போ பால் நல்லா திக்காகி இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக வந்துடுச்சு இல்லை. இந்த நேரம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இது ஆறினோடனே இன்னும் நல்லா திக்காகிடும். இதை நான் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடுறேன். அவ்வளோதான், இது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் ரெடி ஆகிருக்கு. இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த ப்ரெட்டு சுகர் சிரப்பில் அப்ளை பண்ணி வச்சுருந்ததில் அந்த ப்ரெட்டையும் எடுத்து இப்போ நம்ம பால்கோவா ரெடி பண்ணதையும் வச்சு இது போல் மேலே அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இதை அப்படியே இந்த ப்ரெட்டை க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான ஷாயி துக்கடா வீட்டிலே ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான வேலை தான். சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த ஸ்வீட் ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.